என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்காக கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. இது உனக்கான சத்திய வாக்கு. என் பிள்ளைக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இன்றே இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் சட்டென்று உன்னை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு விடுகின்றது. சட்டென்று இந்த வாழ்க்கையில் எல்லாமும் முடிந்து விட்டது போல உன்னை நினைக்க வைத்து விடுகின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை திரும்பி பார்க்கும் முன்னமே அத்தனை விஷயத்தையும் நடத்தி முடித்து விட்டது. இப்பொழுது இன்னமும் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதுதான் இங்கே கேள்வி. நாம் அத்தனையையும் சந்தித்து விட்டோம். அத்தனை கஷ்டங்களையும் எதிர்கொண்டு விட்டோம். இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி மட்டும்தான் யோசனைகள். என் குழந்தையே, எல்லாவற்றிலும் நாம் வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொண்டோம். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்தும் ஒவ்வொரு விதமான அனுபவம் உனக்கு கிடைத்திருக்கிறது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி இங்கே நீ குழம்பிக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உன்னை என்ன செய்ய காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளை, எல்லாம் சரியாகிவிடும், உனக்கு நல்லது நடக்கும் என்று ஆறுதல் சொல்ல நான் வரவில்லை. என் பிள்ளையே, இது இப்படித்தான் நடக்கும் என்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ எப்படி இதனை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனையும் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சத்தியத்தை ஒரு நாளும் விட்டு விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது, இதையெல்லாம் நீ எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்தில் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களை எல்லாம் பெரிதாக எடுத்து சொல்லியது கிடையாது. ஆனால் உண்மையாகவே இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கைக்குரியது. இவை எல்லாமுமே உன்னை இத்தனை நாளும் இருந்த கஷ்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்து விட வேண்டும். எல்லா மாற்றங்களும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும். இதுவெல்லாம் எப்பொழுது அரங்கேறும் தெரியுமா? இதுவெல்லாம் எப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் தெரியுமா? உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் தூய்மையாகவும் திறமையாகவும் மாறும் பொழுது, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் பொழுது, வேண்டும் என்றே சோதனைகள் நடக்கும். வேண்டும் என்றே உன் மனதை காயப்படுத்த பல விஷயங்கள் நடக்கும். உன்னோடு இருந்து உன்னை காயப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து இந்த நிலையிலிருந்து உன்னை மீண்டு கொண்டு வரச் செய்யும். அப்பேற்பட்ட நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. தேவையற்ற விஷயங்களும் தேவையான விஷயங்களும் என்று இந்த வாழ்க்கை மாறி மாறி பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நீ சரியான பாதையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். உனக்காக நான் இருக்கும் பொழுது எதற்குமே நீ கலங்க வேண்டாம். என் பிள்ளையே, ஒவ்வொரு பொழுதும் விடியும் பொழுது நீ என்னவாக மனதிற்குள் எண்ணுகிறாயோ அதுவாகவே அந்த நாள் உனக்கு மாறிவிட வேண்டும். ஏனென்றால் தேவையற்ற சிந்தனைகளுக்குள் உன் வாழ்க்கை சிக்கி தவிக்கும் பொழுதுதான் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை விட்டு இன்னொருவரை தேடிச் சென்று விடுகின்றது. உனக்கு நடக்க வேண்டும் என்று இருந்த உண்மையான விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு இன்னொருவரின் வசம் சென்று விடுகிறது என்றால் அங்கே உன் தவறு என்னவென்பதனை தெரிந்து கொண்டு அதனை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளும் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களும் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை இன்று சரியாக புரிந்து கொள். யாரும் யாருக்காகவும் இங்கு கவலைப்பட போவது கிடையாது. யாரும் இங்கு யாரை நினைத்தும் வருத்தப்பட போவதும் கிடையாது. அதிகப்படியான விஷயமாக ஒன்று நடக்க வேண்டும் என்றால் உனக்கு நெருக்கமானவர்கள், உன்னுடைய இரத்த உறவுகள், இவர்கள் வேண்டுமானால் ஏதாவது ஒரு சூழ்நிலைக்காக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களுக்காக வருத்தப்படலாமே தவிர மற்றபடி யாரும் உனக்காக இங்கு எதையும் செய்துவிடப் போவது கிடையாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை சோதனைகளையும் உனக்கு கொடுத்து விட நினைக்கும் பொழுதுதான் நீ இந்த இடத்தில் அதிகப்படியாக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களினுடைய எண்ணங்களுக்கும் அடுத்தவர்களினுடைய செயல்களுக்குமானது அல்ல உன் வாழ்க்கை. இது உனக்கான வாழ்க்கை. என் பிள்ளையே, துன்பங்கள் வரத்தான் செய்யும், வேதனைகளும் வரத்தான் செய்யும். இதற்கு நீ இன்னொருவரை நாடிச் சென்றாயானால் உன்னுடைய துன்பங்கள் தான் அதிகமாகுமே தவிர ஒரு பொழுதும் உன் துன்பங்கள் இங்கு குறைவது கிடையாது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வேதனைகள் எதுவும் குறையப் போவது கிடையாது. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு.
உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடப்பது நடக்கத்தான் செய்யும். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியும். அதை உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரிகின்றதா? எல்லாமும் நடக்கும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எத்தனை பெரிய ஆபத்துக்கள், எத்தனை பெரிய பிரச்சனைகள் என்று என்ன இருந்தாலும் அது உன்னை தேடி வரத்தான் செய்யும். நீ இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்பது உன்னுடைய கைகளில் இருக்கின்றது. இதிலிருந்து எப்படி உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதும் உன்னுடைய கைகளில் இருக்கின்றது. ஆனால் எந்த நேரத்திலும் உனக்கு உதவி செய்ய, எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் இருக்கின்றேன். ஏனென்றால் மற்ற குழந்தைகள் போல அல்ல உன்னுடைய வாழ்க்கை. நீ சந்திப்பதும் நீ அனுபவிப்பதும் உன் வாழ்க்கையில் நடந்த நம்பிக்கை துரோகத்தினால் மட்டும்தான். மற்றவர்களுக்கு உதவி செய்தும் மற்றவர்களை நினைத்து நீ அதிகமாக இந்த வாழ்க்கையில் பல உதவிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் உன்னை அவர்கள் கிள்ளு கீரையாக நினைத்து தூக்கி எறிந்திருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்து பல நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்து இந்த வாழ்க்கையில் தூக்கி எறியப்பட்ட குழந்தை அல்லவா நீ? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையை நான் விட்டு விடுவேனா? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்த எத்தனை தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன் தாயானவள் உனக்கு நல்லதை நடத்துவாள் என்பதனை முதலில் நீ நம்பு. உன்னை எப்பேற்பட்ட நிலைக்கும் இவர்கள் தள்ள நினைக்கலாம். இனிமேல் உன்னால் வாழவே முடியாது என்ற சூழ்நிலைக்கும் உன்னை யோசிக்க வைக்கலாம். ஆனால் நான் இருக்கும் வரை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எதையுமே தாண்டித்தான் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நல்லது நடக்கும். எதையும் தாண்டித்தான் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை அவர்கள் விருப்பப்பட்டதை கொடுக்கும். அப்படித்தான் உனக்கும். இனிமேல் நீ கடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னையே யாரென்று உனக்கு சொல்லும். நீ யாரென்றும் என்னவாக இருக்கிறாய் என்றும் உன்னால் எதுவெல்லாம் செய்ய முடியும் என்பதனையும் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி காட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நாம் வாழ்க்கையில் வேதனைப்பட்டோம் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட இதையெல்லாம் எப்படி கடந்து வந்தாய் என்று சற்று சிந்தித்து பார். அப்பொழுது இந்த வாழ்க்கையை உனக்கு மிக பெரிய அதிர்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். எத்தனை இடர்கள், எத்தனை சோதனைகள், சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் சூழ்ச்சிகள், தேவையற்ற சிந்தனைகள் என்று இவை எல்லாமும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்ததும் இனி இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறப்போகிறது என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகியினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த மனிதர்களினுடைய சூழ்ச்சிகளும் அங்கு இருந்து உன்னை யாரென்று உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ என்னவாக மாற வேண்டும் என்பதனை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட நிலையிலும் இருந்தும் நீ என்னவாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்பதனையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை எல்லாம் தாண்ட வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இதையெல்லாம் உனக்கு சரியாக வெளிக்காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதிலிருந்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த பொறுப்பை அம்மா தவறவிட மாட்டேன். உனக்கு என்ன செய்து கொடுத்தாலும் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். அதுவும் உன் தாயானவள் என் மீது. இனியும் இந்த நிலையிலிருந்து யாரெல்லாம் உன்னை தாழ்த்திவிட யோசிக்கிறார்களோ, இந்த நிலையிலிருந்து யாரெல்லாம் உன்னை வேதனைப்படுத்த நினைக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஒரு கை பார்ப்பதுதான் உன் தாயானவளின் வேலை. அதனால் நடக்கப் போகின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து என் பிள்ளை உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகின்ற நேரம், உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம். உன்னால் முடியும் முடியாது என்று எந்த ஒரு விஷயத்திலும் நீ செய்து பார்க்காமலேயே முடிவெடுத்து விடாதே. நீ நினைப்பதையெல்லாம் உனக்கு எதிர்மறையாகவே நினைத்திட உன்னை சுற்றி ஒரு கூட்டமே இருக்கின்றது. எதையுமே சட்டென்று முடியாது என்று சொல்லிட இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்களுக்கு மத்தியில் நீ எப்பொழுதுமே உஷாராகத்தானே இருக்க வேண்டும்.
இந்த வராகி உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை பக்குவப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை பின்னோக்கி அழைத்துச் சென்று விடக்கூடாது. என்ன நடக்கும், எது நடக்காது, எது உன் வாழ்க்கையில் முடியும், எது உன் வாழ்க்கையில் முடியாது என்பது எல்லாம் உன்னுடைய கவனங்களில் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியானதொரு தீர்வு கிடைக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னால் முடியாது என்று சொல்வதற்கு ஒரு கூட்டமே இருக்கின்றது. ஆனால் உன்னால் முடியும் என்று சொல்வதற்கு உன் அம்மா நான் மட்டும்தான் இருக்கின்றேன். இத்தனை பேரும் பெரியதா, உன் தாயானவள் நான் பெரியவளா என்று நீ யோசித்து விடு. நான் சொன்ன பிறகு இங்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தை உன்னால் செய்ய முடியும். அதனை நீ செய்து கொண்டே இரு. இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை ஒரு நாள் நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். இன்று வேண்டுமானால் இவையெல்லாம் உனக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் நாளை உன் வெற்றியை நீயே உறுதி செய்யும் பொழுது, உன்னை யாரென்று உனக்கு புரியும் பொழுது, இத்தனை நாளும் இதை செய்யாமல் இருந்து விட்டோமே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுவாயே தவிர வேறு எதுவும் கிடையாது. உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் எல்லாம், உனக்குள் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் வெளியே வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். என் பிள்ளையே, ஒரு நொடியில் தலைகீழாக மாறியவர்களின் வாழ்க்கை இங்கு நிறைய இருக்கின்றது. அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையையும் மாறப்போகின்றது. என் குழந்தையே, யாரோடும் நாம் எதற்காகவும் அனுசரித்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அனுசரிப்பு என்று எப்பொழுது இருக்க வேண்டும் தெரியுமா? அவர்களும் நமக்காக எதையும் செய்கின்றவர்களாக இருந்தால் மட்டுமே. தன்னை பற்றி மட்டுமே கவனம் கொண்டவர்கள், உன்னை பற்றி கவனம் இல்லாதவர்கள், உனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி யோசிக்காதவர்களோடு ஒரு பொழுதும் அனுசரித்து வாழ நினைக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.